வணக்கம் மக்களே. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி உணவு இடைவேளை வரைக்கும் தொண்ணூத்தெட்டு ரன்களுக்கு ரெண்டு விக்கெட்ஸ் இழந்தாங்க. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இங்கிலாந்து அணி டாஸ் வின் பண்ணி பந்து வீச்சை தேர்வு செஞ்சாங்க. எட்ஜ்பாஸ்டன்ல நடைபெறும் இந்த போட்டியில இந்திய அணியில பும்ரா இல்ல அப்படின்றது ரசிகர்கள் மத்தியில சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதிரடியா தொடங்கிய இந்திய அணியுடைய தொடக்க வீரர் jaiswal அறுபத்தி ஒன்பது பந்துகள்ல அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாரு. மற்றொரு தொடக்க வீரர் kl rahul ரெண்டு ரன்கள்ல ஆட்டமிழக்க அடுத்து வந்த கருண் நாயர் ஐம்பது பந்துகள்ல முப்பத்தி ஓரு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாரு. தற்போது உணவு இடைவேளை வரைக்கும் இந்திய அணி தொண்ணூத்தி எட்டு ரன்களுக்கு ரெண்டு விக்கெட்ஸ் இழந்திருக்காங்க. jaiswal அறுபத்தி ரெண்டு ரன்களுடனும் subhman gill ஒரு ரன்னுடனும் களத்துல ஆட்டமிழக்காம இருக்காங்க. இங்கிலாந்து சார்பில் பிரைடன் காஸ், கிறிஸ் வோக்ஸ் தலா ஒரு விக்கெட்ஸை கைப்பற்றியிருக்காங்க. இந்த நிலையில தான் பிரைடன் காஸ் பண்ண ஒரு விஷயம் இந்திய கேப்டன் சுப்மன் கில்ல கோபமடைய வச்சிருக்கு. அப்படி என்ன பண்ணாரு அந்த பவுலர் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ரெண்டு விக்கெட்ஸ் இழந்த இந்திய அணி இந்த நிலையில jaiswal மற்றும் subhman gill ரெண்டு பேரும் சேர்ந்து மேட்சை கொண்டு போயிருப்பாங்க. jaiswal அதிரடியா ஆடிட்டு இருக்கும் போது subhman gill கட்டையை போட்டு ஆடிட்டு இருந்திருப்பாரு. டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் பொறுமையா ஆடுறது ரொம்பவே முக்கியம். அப்போ கில் நின்னுட்டாரு அப்படின்னா மேட்ச் கையை விட்டு போயிரும். அப்போ கில் விக்கெட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி புஜாரா விக்கெட் முன்னாடி எல்லாம் முக்கியமோ அதே மாதிரி இப்போ கில்லோட விக்கெட்டும் பார்க்கப்படுது. அப்போ கில் அவுட் ஆக்கணும் அப்படின்னு பிரைடன் காஸ் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா, பேட்ஸ்மேனோட கவனத்தை திசை திருப்பணும் அப்படின்னு வேணும்னே அவரு ரைட் ஹேண்ட் பவுலர் தான், ஆனா வேணும்னே லெஃப்ட் ஹேண்டர் நீட்டிருப்பாரு. அப்போ உடனே கேப்டன் subhman gill சுதாரிச்சுட்டு பால ஃபேஸ் பண்ணாம ஒதுங்கி போயிருப்பாரு. அந்த மாதிரி கில் அவுட் ஆக்க முடியாம இந்த மாதிரி ஒஸ்டான விஷயத்த பண்ணிருக்காரு இங்கிலாந்து பவுலர். அதே மாதிரி இந்த போட்டியில இந்திய அணியோட பிளேயிங் லெவன்ல இருந்து மூன்று வீரர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. இதுல பும்ராக்கு ஓய்வு வழங்கப்பட்ட நிலையில தமிழக cricket வீரர் சாய் சுதர்ஷன் மற்றும் ஆல்ரவுண்டர் ஷர்துல் தாக்கூர் ஆகியோர் நீக்கப்பட்டிருக்காங்க. கவுண்டி cricket ல விளையாடிய அனுபவமுடைய சாய் சுதர்ஷன் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல அபாரமா விளையாடினாரு. இதனால சாய் சுதர்ஷனுக்கு பெரிய அளவுல இந்த தொடர்ல வாய்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு cricket வல்லுநர்கள் கோரிக்கை விடுத்திருந்தாங்க. இந்த சூழ்நிலையில சாய் சுதர்ஷன் அதிரடியா நீக்கப்பட்டு இருக்கிறது ஒட்டுமொத்த தமிழக cricket ரசிகர்களுடைய அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இந்த நிலையில கருண் நாயர் ஆறாவது வீரரா களம் இறங்கி பேட்டிங்ல ரன் எடுக்கல. இதனால அவரை மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வரதா சாய் சுதர்ஷனை கம்பீர் நீக்கி இருக்கிறதா ரசிகர்கள் குற்றம் சாட்டுறாங்க. கருண் நாயருக்கு இடம் வழங்க வேண்டும் அப்படின்றதுக்காக சாய் சுதர்ஷனை நீக்கி இருக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு, முதல் டெஸ்ட்ல விளையாடிய வீரரை இப்படி அதிரடியா நீக்குனா அது அவருடைய உத்வேகத்தை பாதிக்காதா அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. குல்தீப் யாதவை சேர்க்காம விட்டதுக்கும் ரசிகர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பேட்டிங்கை ஸ்ட்ராங் பண்ணதான் நிதிஷ்குமார் ரெட்டி மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் சேர்க்கப்பட்டிருக்கிறதா கில் தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு பதில் கொடுத்திருக்கக்கூடிய ரசிகர்கள் டெஸ்ட் cricket ல இருபது விக்கெட்ஸ் வீழ்த்தினா மட்டும்தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னும், இருபது விக்கெட்ஸ் வீழ்த்த வேண்டும் அப்படின்னா அதுக்கான பந்து வீச்சாளர்களை தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்றத தவிர பேட்டிங்கை வலுப்படுத்த கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நன்றி, வணக்கம்.